அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூலை இருபத்தெட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆடி பூரம். இந்த ஆடி பூரம் அன்று வராஹி அன்னை வழிபாடு எப்படி எளிமையான முறையில் நம்ம செய்ய வேண்டும், இந்த வழிபாடு செய்வதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு, சீக்கிரமாக திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும், இல்லத்தில் வந்து செல்வ செழிப்புடன் நிறைவாக இருக்க இந்த ஆடி பூரம் அன்று வராஹி அன்னை வழிபாடு இப்படி எளிமையான முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். திங்கட்கிழமை தினத்தன்று திங்கட்கிழமை காலை அல்லது மாலை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் வராஹி அம்மன் அப்படின்னா, வராஹி அம்மனுடைய படம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு வளையல் மாலை கட்டி போடுங்க. என்னென்ன கலரில் நம்ம கட்டலாம் அப்படின்னா, சிவப்பு நிறம், பச்சை நிறம், மஞ்சள் நிறம் மிகவும் சிறப்பான நிறம். சிவப்பு நிறம், பச்சை நிறம் பயன்படுத்துவது ரொம்ப நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். கண்ணாடி வளையல் எத்தனை வளையல் நம்ம கட்ட வேண்டும் அப்படின்னா, ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நம்ம கட்டுவது ரொம்ப சிறப்பு. பதினொன்று, ஒன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு அந்த மாதிரி முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி ஒற்றைப்படையில் நம்ம வந்து கண்ணாடி வளையல நம்ம கட்டிக்கிடணும். கட்டிட்டு நீங்கள் வந்து எந்த நூலில் கட்டலாம் அப்படின்னா மஞ்சள் நூலில் கட்டலாம். இப்போ வெள்ளை நூல் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதில் மஞ்சள் தடவி கட்டிக்கோங்க. சிவப்பு நூல் இருக்குன்னா சிவப்பு நூல், பச்சை நூல், எல்லா நூல்லையும் நம்ம கட்டலாம். கருப்பு நூலை தவிர மற்ற எல்லா நூல்லையும் நம்ம கட்டலாம். வராகியம்மனுடைய படம் இருக்குன்னா கட்டி அந்த படத்திற்கு போட்டுக்கோங்க. சிலை இருக்குன்னா சிலைக்கு நீங்கள் வந்து மாலையாக கட்டி நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை சிலையும் இல்லை படமும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வராகியம்மனுக்கு ஒரு விளக்கேற்றி அதை சுற்றி இல்லைன்னா அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து வளையல் மாலையாக கட்டி போடலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கும்போது கூடவே வளையல் வைத்து மஞ்சள் குங்குமம் தாலி சரடு, அதாவது மஞ்சள் கயிறெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் அந்த மாதிரி சாத வகைகள் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பானகம் வைக்கலாம், கூழ் வைக்கலாம். என்னென்ன நம்மளால் முடியுதோ அத்தனையுமே இந்த ஆடிப்பூரத்தன்று நம்ம வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள் வந்து ஆடிப்பூரம். இந்த நாள் மிக மிக விசேஷமான நாட்கள். பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. நீங்கள் ஆடிப்பூரம் பூஜை காலை பண்ணலாம். காலை எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னா காலை நேரம் டைம் சொல்கிறேன். காலை பிரம்ம முகூர்த்த நேரம் வரை நீங்கள் டைம் பார்க்க தேவையில்லை. அடுத்து ஏழை கால்குள்ளே நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். அதாவது காலை ஆறே கால்லேருந்து ஏழை கால் வரைய நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், இதெல்லாம் சிறப்பான நேரம். நம்மளுடைய கேலண்டரில் பாருங்கள், நல்ல நேரம் கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்து கொள்ளலாம். அடுத்து மாலை நேரம் எப்பயும் போல் மாலை ஒரு ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே நம்ம பூஜை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம அந்த ஆடிப்பூரம் விசேஷமான பூஜையில் நம்ம காலை நேரத்தில் செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி முடியலை அப்படின்னா நீங்கள் மாலை நேரம் செய்யலாம். பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வளையல் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த ஒரு பொருள் இந்த நாள் அன்று வாங்குவது ரொம்ப சிறப்பானது வளையல் தான். ஏன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து வளகாப்பு அப்படிங்கிறதுனால அதாவது பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்குது. இந்த நாள் வந்து அம்மன் அவதரித்த நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து வளகாப்பு செய்கின்ற நாள். இந்த நாளில் வந்து ஆண்டாள் அவதரித்த நாள். இந்த நாள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நம்ம வளையல் வாங்கிட்டு போயிட்டு நம்மளுடைய வேண்டுதல், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை வீட்டில் செல்வம் பெருக வேண்டும், சுபிட்சமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டுதல் பண்ணிவிட்டு நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நடக்கும். கட்டாயமாக இந்த நாளன்று எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நமக்கு வந்து கொடுப்பாங்க, வளையல் கொடுப்பாங்க. பிரசாதமாக நமக்கு கிடைக்கும்போது நம்ம வாங்கிட்டு நம்ம கையில் போடும்போது நமக்கு சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த நாளில் வந்து அம்மன் பாதத்தில் வைத்த அந்த வளையல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம கொடுத்து வைத்தவர்கள். இல்லை நம்ம எல்லோருமே கோவிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போகணும். நம்ம இந்த கோயிலுக்கு தான் போகணும், அந்த கோயிலுக்கு தான் போகணும்லாம் இல்லை. நம்மளுடைய வீட்டு பக்கத்தில் வந்து எந்த அம்மன் ஆலயம் இருக்கிறாங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் நம்மளுக்குரிய தெய்வம். அதாவது அவங்க தான் நமக்கு எல்லாமே அந்த தெய்வம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற தெய்வத்திட்ட தான் நம்ம முதல்ல போயிட்டு நிற்கணும். அந்த அம்மனோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போதுமே நமக்கு இருக்கும். போயிட்டு வரணும். அம்மன் ஆலயத்திற்கு நம்ம போயிட்டு வரணும். அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரி. இப்போ வராஹி அம்மன் கோவில் இருக்குன்னா அங்கே போங்க. துர்க்கையம்மன் கோவில் இருக்கிறாங்க இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே போங்க. மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், உங்கள் வீட்டை சுற்றி அந்த தெருவில், அடுத்த தெருவுலையோ இல்லை பக்கத்து தெருவுலையோ அந்த ஏரியாக்குள்ளே நமக்கு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதே இது நீங்கள் வில்லேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா கிராமத்துலேயே நமக்கு வந்து தேவதைகள் இருப்பாங்க. நம்மளுக்குரிய அம்மன் வச்சுருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் தேவதைகளாக வச்சுருப்பாங்க, வழிபாடு செய்வாங்களே அந்த தெய்வத்திட்ட நம்ம போயிட்டு சரணாகதி அடைந்து வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா காளியம்மன் தான் மெயினாக வச்சுருப்பாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்கத்து கோவில் போயிட்டு வர்றது நமக்கான கோவில், எப்போதுமே அதை மறந்துடாதீங்க. நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம வந்து இங்கே ட்ராவல் பண்ணுற மாதிரி அம்மன் கோயிலுக்கு நம்ம போகிற மாதிரி எதாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அங்கே போயிட்டு வருவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாள் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதனால் கட்டாயமாக போயிட்டு வாங்க. வராஹி அம்மன் வழிபாடு எளிமையான முறையில் செய்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம அம்மனுக்கு வளையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வளையலை நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் எடுக்கலாம். எடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உங்களுடைய கைகளில் வந்து போட்டுக்கோங்க. அந்த வளையல் இல்லை நான் போடலை அப்படி அம்மன் படத்திற்கே இருக்கட்டுமானா தாராளமாக இருக்கலாம். நம்ம வந்து வளையல் வந்து கொஞ்ச நாட்கள் கழித்து எடுத்து நம்ம உபயோகப்படுத்துவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம கோவிலில் இருக்கிற மரத்தில் வந்து நம்ம வந்து போட்டு வரலாம். அதாவது கோவிலை கட்டி வச்சுட்டு வருவாங்களே அந்த மாதிரி கூட கட்டிட்டு வரலாம். ரொம்ப நல்லது. இந்த வளையல் வந்து நீங்கள் வீணாக தூக்கி போடாதீங்க, நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா கோவிலில் கட்டிட்டு வந்துருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.